Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, புளிச்ச கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக இந்த புளிச்சக்கீரை வந்து எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்துது, இதில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜய் தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் புளிச்சக்கீரை சாப்பிட்றோம்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். புளிச்சக்கீரையில் இரும்பு சத்துக்கள், வைட்டமின் ஏ, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின் சி உள்ளன. இந்த புளிச்சக்கீரையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, வைட்டமின் ஏ, கால்சியம், பாஸ்பரஸ் அப்புறம் வைட்டமின் சியும் இருக்குது. பார்வை கோளாறு, ரத்த சோகையை போக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா பார்வை கோளாறு பிரச்சனை இருந்துச்சுனாலும் ரத்த சோகை பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதை போக்குறதுக்கு வந்து இந்த புளிச்சக்கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வயிற்றில் அமிலத்தன்மை குறையும் போது பசி இல்லாமல் போகிறது. இந்த கீரை பசியை தூண்ட உதவுகிறது. நம்மளோட வயிற்றுல வந்து அமிலத்தன்மை வந்து குறையிற போது பசி இல்லாமல் போகுது. அந்த பசியை வந்து நமக்கு தூண்டுறதுக்கு இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புளிச்சக்கீரையின் கனிம கனிகளின் சாறுடன் சர்க்கரை மற்றும் மிளகு சேர்த்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். இந்த புளிச்சக்கீரையில் பார்த்திங்கன்னா ஒரு பழம் இருக்கும். அந்த பழத்து கூட அந்த பழத்தோட சாறு கூட நம்ம சர்க்கரை அப்புறம் வந்து மிளகு சேர்த்து சாப்பிட்றனால நம்மளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து குணமாகறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்க ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் வெப்பத்தை குறைத்து சமப்படுத்துவதில் புளிச்சக்கீரை முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்மளோட உடல் வெப்பத்தை வந்து குறைச்சி சமப்படுத்துறது இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதா இருக்குது. புளிச்சக்கீரை உடல் வலியை போக்க உதவுகிறது. இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நமக்கு உடல் வலியை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆந்திராவில் இதை கோங்குரா என்று கூறுவார்கள். ஆந்திராவில் பார்த்திங்கன்னா இது வந்து கோங்குரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க உதவுகிறது. நம்மளோட உடல் ஆரோக்கியம் வந்து எப்போதுமே சிறப்பாக இருக்க புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்தத்தை தூய்மை அடைய செய்கிறது. நம்மளோட ரத்தத்தை வந்து தூய்மை அடையிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புளிச்சக்கீரையை அரைத்து கட்டிகளில் பூசுவதால் கட்டிகள் வீக்கம் குறைய உதவுகிறது. இந்த புளிச்சக்கீரையை வந்து நம்ம அரைச்சி எங்கேயாவது கட்டி வீக்கம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பூசி வரும்போது நம்மளோட கட்டிகள் வீக்கம் வந்து குறையிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மனிதனுக்கு எண்ணற்ற பலன்களை அளிக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எண்ணற்ற தே மனிதனுக்கு தேவையான பலன்களை வந்து அளிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த கீரை மிகவும் ஆரோக்கியமானதாக உள்ளது. இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நம்ம உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்குது. சொறி சிரங்கு உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வாக உள்ளது. சொறி சிரங்கு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தீர்வாக வந்து இருக்குது. இது ந இது தவிர வைட்டமின் சத்துக்களும் கணிசமான அளவு கலந்துள்ளது. அதுபோக இந்த புளிச்சக்கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சத்துக்களும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. சரும பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட சரும பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புளிச்சக்கீரையில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. நமது உடலில் ஓடும் இரத்தத்தில் வெள்ளையணுக்களின் உற்பத்தி குறைவால் இரத்த சோகை நோய் அல்லது குறைபாடு ஏற்படும். அதை போக்க உதவுகிறது. நம்ம உடலில் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்க ரத்தத்தில் வெள்ளையணுக்கள் உத் உற்பத்தி வந்து குறையிறனால நமக்கு ரத்த சோகை, அப்புறம் வந்து நோய் குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும். அதை போக்குறதுக்கு இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. எந்த விதமான வலி வீ வீக்கத்தை போக்க உதவுகிறது. எல்லா விதமான வலி வீக்கம் இருந்தாலும் அதை வந்து போக்குறதுக்கு இந்த கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் உஷ்ணத்தை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மிகச்சிறந்த மூலிகையாக இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகச்சிறந்த மூலிகையாக இருக்கிறது. பித்தத்தை போக்க உதவுகிறது. நமக்கு பித்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா புரதம், கார்போஹைட்ரேட் அப்புறம் வந்து நார்ச்சத்துமே நிறையவே இருக்குது. இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் சோடியம் ஆர்கானிக் சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம், அதுபோக ஆர்கானிக் சத்துக்களும் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. தோல் தொடர்பான ஒவ்வாமை நோய்களுக்கு சிறந்த நிவாரணியாக உள்ளது. இது பார்த்திங்கன்னா தோல் தொடர்பான ஒவ்வாமை நோய்களுக்கு வந்து ஒரு நல்ல நிவாரணியாக வந்து இந்த புளிச்சக்கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் புளிச்சக்கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் வந்து அது கூட இதில் இது வந்து எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்துது, இதில் இருக்க மருத்துவ குணங்களையும் சொல்லி வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜய் தேவி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச கீரை வந்து பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு வந்து புளிச்சக்கீரை பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் க்ரீன் கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தட்டி விட்டுருங்க. பார்க்கலாம் எத்தனை க்ரீன் கலர் ஹார்ட் வந்திருக்குன்னு நான் வந்து எண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு வந்து. அப்புறம் ஓகே, thank you friends. நம்ம வந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு வந்து புளிச்சக்கீரையை வந்து இன்னையிலேருந்து உங்கள் உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.